மோடியை விமர்சிக்க விஜய்க்கு என்ன பயம்? முதல் அறிக்கை ரிப்போர்ட். அரசியலில் இறங்குவதற்காக தமிழக வெற்றிக் கழகத்தை உருவாக்கி இருக்கும் நடிகர் விஜய் முதன் முதலாக இரண்டு வரியில் ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அது தமிழகம் முழுக்கவே சலசலப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த அறிக்கையில் சமூக நல்லிணக்கத்துடன் நாட்டு மக்கள் அனைவரும் வாழும் சூழலில் பிளவுறாத அரசியலை முன்னிறுத்தி செயல்படுத்தப்படும் இந்திய குடியுரிமை திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது போன்ற எந்த சட்டமும் ஏற்கத்தக்கது அல்ல. தமிழ்நாட்டில் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று ஆட்சியாளர்கள் உறுதியளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். அந்த அறிக்கையில் சட்டம் கொண்டு வந்த பாஜக பற்றியும் பாரத பிரதமர் மோடி பற்றியும் குறிப்பிடுவதற்கு தைரியம் இல்லாமல் அந்த அரசை கண்டிக்காமல் நேரடியாக தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விடுத்திருப்பதை திமுகவினர் கடுமையாக எதிர்த்து வருகிறார்கள். மோடியின் பெயர் சொல்லி அல்லது பாஜகவின் பெயரை சொல்லி கண்டிப்பதற்கு விஜய் ஏன் பயப்படுகிறார் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் சிஏஏ வடிவில் எந்த சட்டமும் அமலாகாது என ஆட்சிக்கு வந்தவுடன் சட்டசபை தீர்மானம் போட்ட இந்தியாவின் முதல் மாநில அரசு திராவிட மாடல் அரசு தான். இது தெரியாமல் அறிக்கை விட வேண்டாம் என்று பதிலடி கொடுக்கிறார்கள். அதே நேரம் விஜய் ரசிகர்களோ ஒரே ஒரு அறிக்கை வெளியிட்டார் தலைவர், நாடு முழுக்க அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தலைவர் ஆட்சி தான் என்று கும்மாளம் போடுகிறார்கள்.